ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட் போண்டா செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து இப்போ ப்ரெட்டு வச்சு செய்ய போகிறேன். பிரெட் கிராம்ஸ் இல்லைன்றதுனால அந்த ப்ரெட்டுடைய ஓரத்தில் எடுத்து அதை வந்து கிராம்ஸ் பண்ண போகிறேன். பாருங்க, இந்த ப்ரெட்டுடைய ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து நான் வானலில் வறுத்துட்டேன். இப்போ இதை வந்து பவுடர் ஆக்க போகிறேன். இப்போ பவுடர் ஆக்கணும்னா பிரெட் கிராம்ஸ் நமக்கு கிடச்சிடும். கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன், அதில் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை நம்ம கரைச்சிக்க போகிறோம். நான் கோதுமை மாவு போடுறேங்க, நீங்கள் வேணும்னா கூட மைதா மாவு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. அது இதில் டிப் பண்ணி பிரெட் கிராம்ஸில் நம்ம பெரட்டி பொரிக்க போகிறோம். நான் ஏலக்காய் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடுறேன். மிக்சியில் ஓட்டிட்டேங்க. இப்போ வந்து நெய் ஊற்றுறேங்க. நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன். ஊற்றிட்டு தேங்காய் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க தேங்காவை போடுறேன். தேங்காய் ஏலக்காய் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு பல்சில் போட்டுருப்பேன். தேங்காயை நல்லா வதக்கிட்டேங்க நெய் ஊற்றி. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு இதில் போடுறேன். சக்கரவள்ளி கிழங்குல நான் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். லைட்டாக ஸ்வீட் எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக உப்பு போட்டு வேக வச்சேன். இதை கலந்துக்கின்னு நம்ம ஸ்வீட் பார்ப்போம். ஸ்வீட்டு சரியாக இருந்ததுன்னா அப்படியே போட்டுடலாம். ஸ்வீட் கம்மியாக இருந்ததுன்னா 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம் இதில். பாருங்கள், சர்க்கரை போடுறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கிறேன். இது வந்து 3/4 கிலோ கிழங்கு. சுடப்போகுது, சூடு பார்த்துக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும்போது நீங்கள் கை வச்சு பிசைஞ்சிக்கோங்க. சின்ன சின்ன பாலாக பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பால்ஸ் செஞ்சு வச்சுக்கோங்க.
எல்லாத்தையும் உருண்டை உருட்டிட்டேங்க. இப்போ ப்ரெட்டு எடுத்துங்க. தண்ணியில் போட்டு நல்லா அழுத்தி எடுத்துடுங்க. தண்ணியை பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த பால் உள்ளார வச்சு இதை அப்படியே பேக் பண்ணி ஒரு ரவுண்டாக ஆக்கிக்கோங்க, பால் மாதிரி. இந்த மழை நாளில் இந்த வள்ளி கிழங்கு சீசனு, மழை நாளில் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுங்க. தீயை ஸ்லோவாக ஆக்கிடுங்க. தீயை ஸ்லோவாக ஆக்கிட்டு அப்படியே பொன்னிறமாக வறுத்துடுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். தீ பெருசாக இருக்குனீங்கன்னா சீக்கிரமாக செவந்துடும். ஆனால் உள்ளார வந்து நம்ம அந்த கோதுமை மாவு கோட்டிங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வெந்திருக்காது. இதை வந்து நம்ம ஒரு நாலஞ்சு செஞ்சு வச்சுன்னு போடலாம். பிரெட் கிராம்ஸ் இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி கூட ரெடி பண்ணலாம். அப்படி அதுவும் செய்யலைன்னா கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க, கிறிஸ்பாக வரும் உங்களுக்கு. நீங்கள் இது மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காது, எண்ணெய் அதிகமாக செலவாகாது. பாருங்கள், நான் எவ்வளோண்டு எண்ணெய் ஊற்றி சொல்கிறேன் பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்குல ப்ரெட்டு வச்சு ஒரு போண்டா, ஸ்வீட் போண்டா செஞ்சுருக்குறோம். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.